முதலமைச்சர் ஸ்டாலினுடைய லண்டன் பயணத்தின் போது அங்கு உள்ள ஒரு மாகாணம், அதாவது நம்ம ஜான் பென்னிக்குயிக் பிறந்தவர், நம்ம மதுரை தேனி மாவட்டத்துக்காரங்களுக்கு அவர் கிட்டத்தட்ட கும்பிடுகிற சாமிகளில் ஒன்னா இருக்கிறார்.
அதாவது ஜாதி மதங்களை தாண்டி 5 மாவட்ட மக்களினுடைய ஆமா, பொங்கல் வைக்கிறாங்க.
அவர் பேர்ல பொங்கல் வைப்பாங்களே.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பல பேருக்கு பென்னிக்குக்குன்னு பேர் வச்சிருக்கிறான்.
தேனி, கம்பம், முத்தம்பாளையம், பெரியகுளம், ஜெயமங்கலம், ராமநாதபுரம் வரையும் பென்னிக்குயிக்க எங்களுடைய நீராதாரம் வாழ்வாதாரத்துக்கு இல்லைன்னா பல பேர் செத்திருப்பான்.
ராமநாதபுரம் வரைக்கும், ஒரு மூத்தோரா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அவரை வந்து குடும்பத்தினுடைய குலசாமியா பாக்குறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் குடும்பத்தில் ஒருவரா பாக்குறாங்க. இன்னைக்குதான் பென்னிக்குடைய 5 மாவட்ட மக்களுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம். அவருடைய வரலாறுகள்லாம் நம்ம தனியா ஜீவா ஹிஸ்டரியில பேசுவோம்.
கிட்டத்தட்ட கூட லிங்கா கூட கிட்டத்தட்ட அந்த சாயல் எடுத்த படம் தான், அதை ஒழுங்கா எடுக்கல.
ஆமா, 2 முறை வந்து தோல்வி அடைந்து பல உயிர்கள் அங்க பலியாகப்பட்டு தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு கட்டி 5 மாவட்ட மக்கள் இன்னைக்கு வரைக்கும் விவசாயம் பண்றாங்க, வாழ்வில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பெரிய தியாகத்தை உழைப்பை செஞ்சவர் பென்னிக்குக்.